இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இப்போ பக்காவா பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் நான் உதவி பண்றேன், அது மட்டும் இல்லாம கார்த்திக்கு வர வேண்டிய சொத்து எல்லாமே, அதாவது இந்த எஸ்எஸ்கேவை வந்து நம் கௌதம் அழிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் சொந்த அப்பா அம்மா மாதிரி இந்த அஞ்சலி இருந்துட்டு அதாவது எஸ்எஸ்கே அப்பான்னு கூப்பிடுறது, அதே மாதிரி தாக்ஷாயினி அம்மான்னு கூப்பிடுறது, அப்படி மாதிரி வந்து இப்ப என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பெத்த அம்மா அப்பாவை விட வேற யாருமே வந்து இப்ப அந்த ஒரு பாசத்தை காட்டிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு தெரியாம போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றோம். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதாவது கௌதம் அழிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க, அதையும் தாண்டி கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு வாங்கி தராங்க அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அது மட்டும் உண்மை கிடையாது. அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய உண்மை இருக்கு அப்படின்றது உண்மையிலேயே இந்த அஞ்சலிக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஞ்சலி நினைச்சிட்டு இருக்க விஷயம் இவ்வளவுதான். ஆனா எஸ்எஸ்கேவோட பிளான், அதாவது அஞ்சலியை பொறுத்த அளவுக்கு ஒரு 30% வந்து போயிடும் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பக்காவா பிளான் பண்ணி கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய, அதாவது கௌதம் பேர்ல இருந்து எவ்வளவு சொத்து மொத்தமா மாறுச்சோ அது எல்லாத்தையுமே வந்து போயிடும் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ஆட்டையை போறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவுல உன்னை நான் என் பொண்ணு மாதிரி பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியை சொல்லிட்டு இருந்தது எல்லாமே போய் இந்த சொத்துக்காக மட்டுமே தான் இந்த ஒரு வேஷத்தை எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வந்துட்டு கார்த்திக் கிட்ட இருந்து எப்படி டைரக்டா வந்து போயினா அந்த எஸ்எஸ்கே பேர்ல மாத்த முடியும் அப்படி மாத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனா இந்த அஞ்சலி பேருக்கு மாத்தும் போது அது எல்லாத்தையுமே வந்து போயினா இந்த எஸ்எஸ்கேவால செய்ய முடியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கௌதம் ஒரு வேற ஒரு டெண்டர் விஷயமா, அதாவது அந்த ஒரு பிசினஸ் விஷயமா அவர் சைன் போடும்போதுதான் இந்த ஒரு பத்திரத்தை வச்சு எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பக்காவா பிளான் பண்ணி நம்ம கௌதம் கிட்ட இருந்து சைன் வாங்கி மொத்த சொத்துமே கார்த்திக் பேருக்கு போற மாதிரி பண்ணாங்க. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அஞ்சலியோட பேருக்கு மாத்தும் போது இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி பேருக்கு மாறுற மாதிரி இது எல்லாத்தையுமே பண்றாங்க. அதுக்காக தான் இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்து எல்லாத்தையுமே தான் அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறா. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு கம்பெனி, அடுத்ததான் வந்து போயினா வேற ஒரு சொத்து, அடுத்து வேற ஒரு சொத்து, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து போயினா நம்ம அதாவது கார்த்திக் பேர்ல இருந்து அஞ்சலி பேருக்கு மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் நல்லாவே தெரியும் இந்த அஞ்சலியை பத்தி. அஞ்சலி அடுத்தடுத்து என்ன பண்ண போறா, இந்த சொத்து எல்லாமே அவ பேருக்கு மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால அதை வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணி கடைசியில இப்போ அந்த பைரவியை தூண்டி விட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆள் யாரு, இந்த அஞ்சலி, பைரவி, கார்த்திக். அதாவது கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி பேர்ல இந்த ஒரு கம்பெனியை வந்து இப்ப எழுதி வைக்கிறேன், அஞ்சலி பேர்ல வந்து இப்ப இந்த ஒரு விஷயத்த செய்யறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவ பேருக்கு மாத்துறதுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒண்ணு இந்த எஸ்எஸ்கேவுக்கு அஞ்சலி பேர்ல இது மாறவும் கூடாது. அதே மாதிரி இப்போ பைரவி இதுல பிரச்சனை பண்ணணும், அதாவது அந்த ஒரு சொத்து, அதாவது அந்த கம்பெனி வந்து என் பேர்ல தான் இருக்கணும், என் பேருக்கு மாத்து அப்படின்ற மாதிரி சண்டை போட்டு கடைசியில வந்து போயினா இந்த பைரவியையே இந்த வீட்டை விட்டு துரத்த வைக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட பிளான். ஏன்னா இந்த பைரவி இருந்தா கண்டிப்பா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சொத்தை எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அதாவது இந்த பைரவியை தனியா கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் அஞ்சலிக்கு தெரிஞ்சு போயிட்டு, எதுக்காக இந்த எஸ்எஸ்கே பைரவியை தனியா கூப்பிட்டு பேசணும்னு நினைக்கிறாரு, என்ன காரணமா இருக்கும், என்ன காரியமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றும் வந்து இப்ப என்ன கண்டுபிடிக்கிறா இந்த அஞ்சலி. அதாவது இந்த எஸ்எஸ்கேவும் அதுக்கப்புறம் பைரவி ரெண்டு பேரும் வந்து இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு மரத்தடியில நின்று கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கே இருந்துட்டு அஞ்சலி வந்து இப்ப என்ன நிறைய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, கார்ல அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய கம்பெனியை வந்து இப்ப என்ன, அதாவது கௌதம் பேர்ல இருக்கக்கூடிய அந்த கம்பெனியை அஞ்சலி தான் பேருக்கு எழுதி வைக்க சொல்லி கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அஞ்சலியும் வந்து இப்ப என்ன என்கிட்ட சொன்னா, நீ ஏற்கனவே கௌதம்க்கு எதிராக செயல்பட்டு எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும் பைரவி, உனக்கு சாதகமா நான் எல்லாத்தையுமே பண்றேன், அஞ்சலி வந்து இப்போ என்ன இப்போ அது எல்லாத்தையுமே மாத்துறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது பைரவிக்கு சப்போர்ட் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ற மாதிரி பைரவி அஞ்சலி மேல செம்ம கோவத்துல இருந்துட்டு இருக்கா அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் எஸ்எஸ்கே இப்படி எல்லாத்தையுமே சொல்றதை கேட்டு இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். அஞ்சலிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எஸ்எஸ்கேப்பா நீங்க வந்து இப்போ என்ன எனக்கு இது எல்லாத்தையுமே என் பேர்ல எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில எனக்கு எதிராகவே நீங்க செயல்பட்டுருக்கீங்களா, இதுக்கப்புறம் நான் சும்மா விட போறது கிடையாது. அதே மாதிரி நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, ஏதோ எனக்கு உதவி பண்ண ஒரு காரணத்துக்காக உங்களை வந்து இப்ப என்ன நான் அதாவது உங்களுக்கு அந்த சொத்துல கொஞ்சம் பங்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். ஆனா அந்த ஒரு விஷயத்த நான் செய்ய போறது கிடையாது. எப்போ பைரவிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கம்பெனியை அவ பேருக்கு எழுதி வைக்கிறதுக்காக, அதாவது அவ பேருக்கு மாத்துறதுக்காக ஐடியா பிளான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்களோ அப்பவே வந்து இப்ப நம் எல்லாத்தையுமே நான் முடிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இந்த அஞ்சலி வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ பைரவி கிட்ட இப்படி எல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த பைரவி இப்போ அடுத்ததா வீட்டுல போய் அந்த கம்பெனி என் பேருக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. கண்டிப்பா வந்து அங்க மிகப்பெரிய பிரச்சனையும் உண்டாகும். அந்த ஒரு பிரச்சனையை கண்டிப்பா இவங்க யாருமே எதிர்பார்க்கவும் மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் இப்போ எஸ்எஸ்கே இப்படி சொன்னதுனால பைரவி நேரா போயிட்டு கார்த்திக் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, எதுக்காக அஞ்சலி பேர்ல இந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துற, அதாவது இந்த கம்பெனியை மாத்துற அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்ணுவா, முதல்ல இந்த பைரவி இந்த வீட்டை விட்டு விரட்டணும், பைரவி வந்து இந்த வீட்டுல இருந்தா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எஸ்எஸ்கே நினைச்சது எல்லாத்தையுமே ஒன்னொன்னா நடக்கும். அதே மாதிரி அஞ்சலிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சதுனால பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பைரவியை விரட்டுறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியோட மனசை மாத்திருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு சரி ஓகே நம்ம பொண்டாட்டி தானே, அவ கேட்கிறா, அவ பேர்ல இந்த கம்பெனியை மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கு முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம அதாவது கார்த்திக் கிட்ட இந்த அஞ்சலி வச்ச ஐஸ் தான். அதாவது கௌதம் வந்து அவன் பொண்டாட்டி பேர் வைக்கல, சுயநலமா இருந்துட்டான். ஆனா நீ அதாவது அந்த கம்பெனி உன் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பேரு, அதாவது என்னோட பேரு வச்ச என் பேர்ல மாத்தின அப்படின்னா அதுக்கப்புறம் அது உனக்கு பெருமையா இருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திகோட மனசை நல்லா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ கார்த்திக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. தான் பொண்டாட்டி பேர்ல மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போந்துட்டாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம அஞ்சலி இவ்வளவு பெரிய பிளானை பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. அதாவது இந்த பைரவியை இனிமேலும் இங்க விட்டு வைக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்காங்க. லாக்கர் எல்லாம் பணம் நகை எல்லாமே இருக்கு. அந்த சாவி, அதாவது அந்த சாவியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த லாக்கர்ல இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் இங்க பைரவியோட ரூம்ல ஒளிச்சு வைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பைரவி மேல திருட்டு பட்டம் கட்டி கடைசியில பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே பைரவி வந்து நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம். அதாவது இலக்கியாவை அழிக்கிறதுக்காக இவளை நம்ம கூட்டிட்டு வந்தாங்க, கடைசியில நம்மளை வந்து போயினா இவ அழிக்கிறதுக்கு திட்டம் தீட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமான கோபத்துல இருப்பாங்க. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதாவது பைரவியை வந்து விரட்டியே ஆகணும். பைரவி இங்க இருந்தா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எதுவுமே வராது. அதுவும் இங்க நடந்த பிரச்சனைக்கு அப்புறமா இப்போ கார்த்திக் சொல்லிட்டாரு, இந்த கம்பெனியை மட்டும் இல்ல எல்லா சொத்தையுமே வந்து நான் அஞ்சலி பேருக்கு மாத்துவேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி பேச்சை கேட்டுக்கிட்டு அது மட்டும் இல்லாம திருட்டு பட்டம் கட்டுறதுனால இந்த பைரவிய இங்கிருந்து வந்து துரத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.